Hi guys, welcome to our PG channel. Siragadikka Aasai சீரியலில் இன்றைக்கி என்ன அப்டேட் அப்படிங்கிறத பார்க்கலாம். முத்துவும் மீனாவும் கிருஷ்ண தத்தெடுத்து வளர்க்க போவதா சொல்ல விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. அவள் அம்மாவே அவனை விட்டுட்டு போயிட்டா, உங்களுக்கு என்ன அக்கறை அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு மீனா, நாங்கள் கோவிலில் சீட்டு போட்டு பார்த்துட்டோம், தத்து எடுக்கலாம்னு தான் சொல்லுது, அதனால நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்ற உண்மையை சொல்கிறாங்க. ரோஹிணி கிட்ட விஜயா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. மனோஜும் ரோஹிணியும் எப்பயும் போல் மறுப்பு தெரிவிக்கிறாங்க. அதனால் முத்து, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, எங்கள் அப்பா சொல்கிறத மட்டும்தான் கேட்பேன் அப்படின்னு ஒரு ஷாக்கும் கொடுக்குறாரு. அதற்கு அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, நீ செய்கிறது நல்ல விஷயந்தான், ஆனாலும் அவங்க பாட்டியோட சம்மதமும் அந்த பையனோட சம்மதமும் ரொம்ப முக்கியம், என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவரோட முடிவை சொல்லிடுறாரு. அடுத்து உடனே ரோஹிணி என்ன செய்கிறாங்க, அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லி ரொம்ப கோவப்படுறாங்க. அடுத்து முத்துவும் மீனாவும் ரோஹிணி அம்மாவுக்கு ஃபோன் போட்டு பேசலான்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் ஃபோன் போடுறாங்க. ஆனால் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லை. அதுக்கு மீனா கொஞ்சம் பொறுமையாக இந்த முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முத்துட்ட சொல்கிறாங்க. உடனே அவரும் சரின்னு சொல்லிடுறாரு. அடுத்து ரோஹிணி வந்து தன்னுடைய ஃப்ரெண்டை சந்தித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. கிருஷையும் அம்மாவையும் சென்னையில் தங்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எத்தனை நாளைக்கு தான் மறைக்க முடியும், எனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும், அது நடந்துச்சுன்னா மீதியை நான் சமாளிச்சுக்கிருவேன் அப்படின்னு ரோஹிணி சொல்கிறாங்க. அடுத்து மீனாவுடைய தங்கை வந்து ஃபோன் போட்டு குட் நியூஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா வந்து கண் கலங்குறாங்க. மீனா தங்கை சீதா வந்து சொன்ன குட் நியூஸ் என்ன, மீனா சொன்ன வார்த்தை என்ன அப்படிங்கிறத வரப்போகிற எபிசோடில் பார்க்கலாம். Thank you.